நிறைய kozhikal நான் வாங்கி இறந்து நிறைய நஷ்டப்பட்டேன். இந்த மருந்து வாங்கின அப்புறம் எந்த இழப்பும் கிடையாது. நீங்கள் தைரியமாக வாங்க, தயங்காமல் வாங்க. கோழி வந்து இறப்பில் தவிர்த்துக்குவாங்க. வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து கேடிசிலேருந்து பேசுகிறேன். நான் கோழி நிறையா வளர்க்குறேன். கோழி வளர்க்கணும்னா எனக்கு என்னென்னா நிறைய வளர்த்தேன்னா நிறைய இறந்து இறந்து போச்சு, இழப்பு அதிகமாகி போச்சு. சண்டை கோழியெலாம் நிறைய வளர்க்குறேன் நான், இழப்பு அதிகமாகி போச்சு. இப்போ எப்படி மருந்து கொடுத்தாலும் காப்பாற்ற முடியல. நான் மெடிக்கல் வச்சு நடத்தினாலும் காப்பாற்ற முடியல. ஆனாலும் இந்த நிறைய மருந்து தேடும் போது இந்த KRM enterprise அவர் காப் சிறப்பு, கருப்பு சிறப்பு ரெண்டு வச்சுருக்காங்க. அது ரெண்டும் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இழப்பு ஏன்னா ரொம்ப தவிர்த்துட்டு அப்புறம் குஞ்சுமே பெருச்சலும் ரொம்ப குஞ்சு எனக்கு இழப்பாகி போச்சு. மருந்து கொடுத்ததுக்கப்புறம் இழப்பே இது இல்லை. இப்போ அதிகமாக என்னென்னா எனக்கு குஞ்சு வந்து பிரித்து 10 நாள்லேருந்து அந்த குஞ்சுக்கு மருந்து கொஞ்சமாக இதாக தேவைக்கு ஏற்ற மாதிரி எத்தனை குஞ்சு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கலக்கி வைப்பேன். இப்போ குஞ்சு என்னாச்சு, நல்ல மருந்தை குடி தண்ணியெலாம் குடித்து 2 மாதம் நல்லா ஆரோக்கியமாக அழகாக இருக்குது. இப்போ அந்த கோழி கூட நான் 15 நாளுக்கு பிரிச்சுருவேன். தாயை விட்டு பிரிச்சுட்டு குஞ்சு மட்டும் போடுறத வளர்க்குறேன். 2 மாதத்துக்கு அப்புறம் குஞ்சு வெளியே இறக்கி விட்ருவேன். நல்லா பெருசாக ஸ்டெடியாக இருக்குது. தாய் கோழிகளுக்கும் இப்போ 2 மாதத்துக்கு அப்புறம் குஞ்சுங்களுக்கு ஒரு 3 ml பெரிய பெரிய கோழிக்கெல்லாம் 3 ml 3 ml 2 சிறப்பும் 6 ml கொடுக்குறேன். தண்ணி 3 6 ml தண்ணி ஒரு 6 ml கொடுத்தேன்னா ஒரு 15 டேஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், சரியாயிரும். அதனால் வீட்டில் சுற்றி எந்த ஒரு ஸ்மெல்லும் எதுவுமே இருக்காது. கோழி மருந்து கொடுக்குறதுனால நல்ல ஒரு பெர்ஃபெக்டான மருந்து வந்து அது KRM enterprise அவர் மோகன், ஒரு நேம் மாதிரி மோகன் இருக்கார். அவர் தான் எனக்கு கொடுத்தாப்புல. விவரமாக நான் கொஞ்சம் கேட்டுக்கிட்டேன். இப்போ அதில் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்ல தெளிவாயிடுச்சு. இதை யூஸ் பண்ணிங்கன்னா கோழி வளர்க்குறது ரொம்ப சுலபமாக இருக்கும். வேறு எந்த மருந்து நீ கொடுக்க வேண்டாம். 15 டேஸ்க்கு ஒரு டைம் இந்த மருந்தை கொடுக்க வேண்டாம். அந்த மருந்தை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா kozhikal அதிகமாக வளர்க்கலாம். நான் 10-20 கோழி தான் வளர்த்தேன். இப்போ அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு 10-100 கோழி வளர்க்குறேன். அது சண்டை கோழியாக இல்லை, நிறைய வளர்க்குறேன். எந்த இழப்புமே இல்லை, ஆரோக்கியமாக இருக்குங்க. சில கோழிக்கு வெள்ளைச்சமாக வரதா இருந்தால் அந்த மருந்து கொடுத்துருங்க. வந்தவொடனே மருந்து கொடுத்து ஒரு தனியாக ஒரு குண்டில் போட்டு அடைச்சி வச்சு மருந்து கொடுங்க. காலையில் நைட்டு தொடர்ந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து கொடுங்க. அந்த மருந்து நல்ல எஃபெக்ட்டு, தாக்கத்தை நோயிறாமல் தாக்கத்தை நல்லா உண்டு பண்ணும். எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால மருந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் KRM என்டர்பிரைஸில் கேளுங்க, நம்பர் வேணால் உங்களுக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அவரை போட்டு விட சொல்கிறேன். யூஸ் பண்ணி வருங்க, ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் அந்த மருந்து யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2 வருஷத்துல எனக்கு கோழி ஏகப்பட்ட கோழி பெருக்கி வச்சுருக்கேன். நான் நிறைய kozhikal நான் வாங்கி இறந்து நிறைய நஷ்டப்பட்டேன். இந்த மருந்து வாங்கின அப்புறம் எந்த இழப்பும் கிடையாது. நீங்கள் தைரியமாக வாங்க, தயங்காமல் வாங்க. கோழி வந்து இறப்பில் தவிர்த்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.